அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது, பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். கிரக நிலைகள் எப்படி இருக்குது, பிப்ரவரி மாதத்தில் நான்கு கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கும் ஒருக்க மாறுபடுது. அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில் தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்கிற செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும். பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சுட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட ஜியோ ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க. அது இல்லாமல் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது, விதி மதி கதி அப்படிங்கிற வகையில் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம். இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் சஷ்டி திதியில சித்த யோகத்துல சுபமுகூர்த்த தினத்துல சித்திரை நட்சத்திரத்துல இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது. இந்த பிப்ரவரி மாதத்துல இன்னும் வேறொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரியோட முதல் நாள் தொடங்குது. இந்த தொடக்கத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்துல, அதாவது மேச ராசியில குரு பகவானும், அதே போல கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும், அது மட்டும் இல்லைங்க அடுத்து தசு தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க. மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை, அடுத்து கும்ப ராசியில சனி பகவான், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில ராகு பகவான். இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி தை இருபத்தி ஒன்னாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அதுவும் எந்த ராசியில அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாய் உச்சமாகிறார். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தோட பதிமூணு, அதாவது பிப்ரவரி பதிமூணு தை மாசி ஒன்று, பிப்ரவரி பதிமூணு மாசி ஒன்று அந்த டேட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது. எப்படி கிரக பெயர்ச்சிகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில் ஆட் உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். அடுத்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு பதினொ காலபுருஷனின் பதினோராவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இணைவோட இருக்காங்க. இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இருக்குது. ஸோ இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இதுவரையும் நம்ம வந்து கிரக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிறை முகூர்த்தங்கள் மூன்று நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் ஐந்து நாட்களும் இருக்குது. அதோட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதாவது பிப்ரவரி ஒன்பது தை இருபத்தி ஆறாம் தேதி தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும். அமாவாசைகளே மூன்று அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை. அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெற்று பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க நடக்க இருக்குது. அதனால் முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் இப்போது நம்ம தொடர்ச்சியாக பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுங்கிறத தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வாங்க பார்ப்போம். கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் தொடர்ச்சியாக. இப்போ கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசி, நீர்நிலைகள் நிறைந்த ராசி. அதே நேரத்தில் சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசி நேர்கள் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரகாசமான சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள். அதே பார்த்தோம்னா கலை இலக்கியங்களில் ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, கலை இலக்கியம் மட்டும் இல்லை, இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகம். கற்பனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது எதிர்கால திட்டம் சார்ந்த கற்பனைகள் வந்து அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு ராசி. அதே வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் சோர்வு இல்லாமல் ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய ராசியாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சோர்வாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இவங்களுக்கு இருக்கும். இதுக்கு நான் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனுக்கு ஏற்படுது இல்லையா, அதனால பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பிரகாசமாகவும் இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீமாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் ரொம்ப சோர்வாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு மாறி மாறி சூழ்நிலை இருக்கும். மனப்பதற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட தூர பயணத்தை விரும்பக்கூடியவர்கள். ஆமாம், அடிக்கடி பயணம் செய்கிறத ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு டூர் போகணும் அப்படின்னா இவங்க தான் கடகராசி அன்பர்கள் தான் அடிக்கடி டூர் போகிறது, பஸ்ஸு ஊர்வலம் சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக ஈடுபடக்கூடிய அன்பர்களாக இவங்க இருக்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் விட்டு இடம் போனால் தான் அந்த மனசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இதமான சூழ்நிலை அவங்களுக்கு உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த மனது வந்து பார்த்தீங்கன்னா அதையே அந்த மாதிரி விஷயங்களை தான் தேடி தேடி அனுபவிக்கிறதுக்கு அனுபவிக்கணும் அப்படிங்கிறத விரும்புது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா புனர்பூசம் பூசம் அப்படிங்கிற புனர்பூசம் பூசம் ஆயில்யம் அப்படிங்கிற ஒரு மூன்று நட்சத்திரங்களை கொண்டது தான் நம்ம கடகராசி. கடகராசி அப்படி அன்பர்கள் எப்படி இருப்பாங்க? சந்திரன் அதிபதியாக கொண்டதுனால பார்த்தோம் அப்படின்னா அன்பு அப்படிங்கிறது யாருக்கிட்டையுமே அன்பை வந்து எதிர்பார்க்காம அன்பு செலுத்தக்கூடியவர்கள். அதே போல் இயல்பாகவே ஒரு அன்பான குணம், யாரையும் எதிர்க்கிற குணம் இல்லை, ஒரு அன்பாகவே இருக்கக்கூடிய ஒரு அன்பான குணம் இருப்பவர்கள் தான் நம்ம கடகராசி அன்பர்கள். அதே போல் போக்குவரத்து துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் டிரைவர் வேலை பார்க்கணும் அப்படின்னா கடகராசி சந்திரனோட ஆதிக்கம் இருக்கும். இடம் விட்டு இடம் நகரக்கூடியவர்கள் தான் பார்த்தீங்கன்னா டிரைவர் வேலைகளை அதிகமாக பார்ப்பாங்க. அதாவது பஸ்ஸு இயக்குறவங்க, அது மட்டும் இல்லாமல் வாகனங்களை இயக்குற அனைவருமே பார்த்தீங்கன்னா கட நம்ம சந்திரனோட ஆதிக்கம் பெற்றவர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வகையில் கடகராசிக்கு நம்ம பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நமக்கு ஃபோன் கால் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஜாதகங்களை அனுப்பியிருக்கீங்க. அவங்களுக்கு பார்த்தோம்னா நிறைய ஜாதகங்களை பார்த்து அவங்களுக்கு தசாபுத்தி அடிப்படையில் பலன் எப்படி இருக்குது, வாழ்க்கை பாதை எப்படி அமைச்சுக்கலாம், திருமணம், காலகட்டம், வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆலோசனைகளை நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள், நன்றியும் கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஜாதகங்களை அனுப்பி நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து ஜாதகங்களை பார்த்துருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்களோட உறவுகளையும் நீங்கள் சொல்லி நம்மளை பார்க்க வச்சுருக்கீங்க. அந்த வகையில் அனைவருக்கும் நம்ம நன்றி கூறுறோம். நமது பாலசுப்ரமணியர்கள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்கிறோம். அந்த அது மட்டும் இல்லைங்க, இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இது வந்து நம்ம பொது பலனாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொது பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் தசாபுத்தி அடிப்படையில் தசாபுத்தியில் உங்களோட ஒரிஜினல், அதாவது சுய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கோ கிரகங்கள், அதற்கு ஏற்றால் போல தசாபுத்தியோட அமைப்புக்கும் கோச்சார நிலைகளுக்கும் ஏற்றால் போல உங்களுக்கு பலாபலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த கோச்சார பலன் எப்படி இருக்குது, இப்போ இருக்கிற கிரக நிலைகளுக்கு ராசி அடிப்படையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். லக்கண அடிப்படையில் எப்படி இருக்குது, வாங்கி வந்த வரத்தின் அடிப்படையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறது நம்ம தசாபுத்தி அமைப்பு. அது பார்த்தீங்கன்னா அது நடந்தே தீரும். இது பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்பட்ட சில மாற்றங்களை செய்து கொள்ளலாம் நம்மளோட வாழ்க்கையில். அந்த வகையில் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கடகராசியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா கடகராசியிலிருந்து மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது. முயற்சிகள் கன்னிகா கேது அப்படிங்கிறது முயற்சிகள் எடுத்தீங்கன்னா தாலி தான் சிறு சிறு தாமதத்திற்கு பிறகு கண்டிப்பாக வெற்றியை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திரன் கடகராசியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா தனுசுல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் இணைவு. ஸோ ஆறாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இணைவு இருக்குது அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமாக இரு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது இந்த காலகட்டம் மிக சிறந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் குலதெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்தினாலும் கோயில் தலங்கள் சென்று வர்றதுனாலையும் இந்த மாதிரி இப்போ சிறு சிறு தடங்கல்கள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தை தடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்காது. சந்தோஷங்கள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா சூரியன் புதன் அவங்களோட ராசியிலேருந்து ஏழாம் இடத்துல புத ஆதித்ய யோகம் பெற்று இருக்கிறாங்க. இந்த புத ஆதித்ய யோகம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி புதன், அதே நேரத்தில் இரண்டாம் அதிபதி சூரியன். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் மூலமாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. அதுவும் நீங்கள் எந்த மாதிரி தொழில் செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு துறை சார்ந்த துறைகளில் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணுறீங்க அல்லது அரசு ஒப்பந்த தொழில்கள் செய்கிறீங்க, அதுவும் இல்லாமல் அரசு துறையிலேயே பார்த்தீங்கன்னாக்க உயர் அதிகாரிகளாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்க புது மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்குமான புதன் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க கமிஷன் தொழில்களும் நிறைய செய்யலாம் இந்த காலகட்டத்தில். எந்த மாதிரி கமிஷன் தொழில்கள் செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து உபகரணங்கள், அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள், ஃபேக்டரி தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு உயர் ரக ஒரு ஒரு உயர்ந்த பெரிய பெரிய நிறுவனங்களோட ஒப்பந்தம் செய்து கொண்டு செய்யக்கூடிய இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதாவது கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இடம் விட்டு இடம் நகர்றது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கும்பராசியோடு சேர்ந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு, அதாவது த மாசி ஒன்றாம் தேதி பார்த்தோம்னா சனி பகவானோட சூரியன் புதன் சேர்ந்துருக்காங்க. எட்டாம் இடத்துல சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். ஆமாம், வண்டி வாகனங்களில் செல்வது கவனமாக இருக்கணும். அதாவது பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா வருமானம் உங்கள் ராசிலேருந்து இரண்டாம் இடம், அதாவது வருமானங்கள் பார்த்தீங்கன்னா செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதேனும் வம்பு வழக்குகள் சார்ந்து மருத்துவமனை செலவுகள் செய்ய வேண்டியது சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொன்று, உங்களோட ஜெயசாதகத்தில் தசாபுத்தி நிலை ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா இந்த கோச்சார் நிலை வெறும் பாதிக்காது. அதனால் சுயசாதகத்தையும் ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கங்க. அது உங்களுக்கு மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களோட ராசியிலேருந்து ஒன்பதாம் இடத்துல இருக்க ராகு பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெளியில் மாற்று மதத்தினரோட சந்திப்புகள் மூலமாகவும் அதே போல் அரசியல் தொடர்புகளோட சந்திப்பு மூலமாகவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் நகர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த நீண்ட நாளாக வர வேண்டிய முயற்சிகள் செஞ்சும் கிடைக்காத பலன்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நன்றாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். இப்போ புனர்பூசம் பூசம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, புனர்பூசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம். குருவோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசியிலேருந்து குரு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறுக்கும் அதே வகையில் ஒன்பதுக்கும் அதிபதியாக இருக்கிறார். அப்போ பாக்கிய அதிபதியாக இருக்கார், பத்தில் இருக்கார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதவிகள் தேடி வரும். அதாவது பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக எதை ஏதேனும் பொறுப்புகளுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த பதவியில் இருந்தால் நல்லாயிருக்கும், உங்களால் நிறைய சேவை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களை தேடி வரக்கூடிய பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் ஆன்மீக பணிகளுக்காக உங்களை ஈடுபடுத்தக்கூடிய பதவிகளும் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து பூச நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்தில் அவங்க வந்து அவங்களோட உடல்நிலையில் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனால உடல் சார்ந்த உபாதைகள் வரக்கூடிய விஷயங்கள், அதாவது நோய்வாய்ப்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. அதே வகையில் தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்தோம்னா திடீர் அதிர்ஷ்டம், மூலதனம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. இன்னொரு விஷயம், அடுத்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பன்னிரெண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதி அவர் போய் எங்கே இருக்கார், ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட மனைவி வழியிலையும் அல்லது உங்களோட சகோதரிகள் வழியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதாவது அரசு வேலை சம்மந்தமாக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா பணம் கொடுப்பாங்க. வெளிநாடு போகணும் அப்படின்னா பணம் கொடுப்பாங்க. இல்லை கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா பணம் கொடுப்பாங்க. அப்பா உங்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்கள் அதிகமாவார்கள். ஆமாம், நண்பர்கள் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட புகழ் ஓங்கும், உங்களுக்கான உயர்வுகள் கிடைக்கும். நண்பர்கள் மதிக்கத்தக்க வகையில் நீங்கள் இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவு முழுமையாக கிடைக்கும். நண்பர்களும் நண்பர்களும் உங்களை விரும்பி ஏதேனும் தொழில் செய்யணும் அல்லது புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கு உங்களை பார்த்தீங்கன்னா உங்களை அணுகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி அன்பர்களை பொறுத்த வகையில் பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது வந்து சுமாராகவே இருந்தாலும் பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு ரொம்ப கவனமுடன் இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது.